உன் காலமெல்லாம் போகுதே போகுதே உலக மாய்கையிலே. ஓ தேவ கோபம் வருமுன் வருமுன் உன் மீட்பரண்டை வாராயோ. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். இருதயத்தை கடினப்படுத்துவது என்பதற்கு அர்த்தம் கண்களுக்கு முன்பாக உண்மையும் சத்தியமும் இருக்கிற போதிலும் அதை ஏற்றுக்கொள்ளாதது. ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீஷர்களோடு போய்க் கொண்டிருந்தார். அந்த சீஷர்கள் தம்மோடு அப்பத்தை கொண்டு வர மறந்துவிட்டார்கள். அவர்களிடத்தில் ஒரே ஒரு அப்பம்தான் இருந்தது. தனக்குள்ளே இப்படி பேசிக் கொண்டார்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து 12 பேர் இருக்க எப்படி ஒரே ஒரு அப்பம் காணும்? ஆனால் சில நாளுக்கு முன்பாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேரை போஷித்திருந்தார். அவர்கள் புசித்து திருப்தி அடைந்த பின்பு அப்பத்தின் துணிக்கியை 12 கூட நிறைய எடுத்தார்கள். இன்னொரு இடத்திலே 7 அப்பத்தை கொண்டு 4000 பேருக்கும் மேலான ஜனங்களை போஷித்தார். அங்கேயும் 7 கூடை அப்பம் மீதி இருந்தது. அதற்கு பின்பும் சீஷர்கள் தம்மிடத்திலிருந்த அந்த ஒரு அப்பத்தின் நிமித்தம் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை அவிசுவாசம் இல்லை என்றால் வேற என்ன சொல்ல முடியும்? அவர்கள் பேசுகிறதை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கோபம் கொண்டு அவர்களிடத்தில் சொன்னார், உங்களிடத்தில் அப்பம் இல்லை என்று எதற்கு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? உங்கள் இருதயம் கடினமாயிருக்கிறதா? உங்களுக்கு கண்கள் இருக்கிறது, ஆனாலும் காண முடியாமல் இருக்கிறீர்களா? காது இருக்கிறது, ஆனால் நீங்கள் கேட்கிறது இல்லையா? இன்றைய உலகத்தின் நிலைமை கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கிறது. மனுஷன் தன் இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளும் போது இப்படிதான் நடந்து கொள்கிறான். உண்மை அவனுக்கு முன்பாக இருக்கும் போதிலும் அதை காணாதவனாய் நடந்து கொள்கிறான். இன்னும் புரிந்து கொள்ள முடிகிறதில்லை. கண்கள் இருந்தும் அவர்களால் காண முடிகிறதில்லை. காதிருந்தும் கேளாதவர்களாய் இருக்கிறார்கள். எல்லா சம்பவமும் குறுகிய நேரத்தில் நடந்ததாய் இருந்தாலும் அதை அவர்கள் ஞாபகத்துக்குள் வைத்துக் கொள்கிறதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரித்திரம் பழமை வாய்ந்ததல்ல. இந்த அனைத்து சம்பவங்களும் கிட்டத்தட்ட 2000 வருஷத்திற்கு முன்பாக நடந்தவைகளே. இதற்கு சரித்திர பூர்வமாக புவியியல் ரீதியிலும் அநேக அடையாளங்கள் உண்டு. அப்படி இருந்தும் மனுஷன் மனுஷ ஜாதியின் பாவத்திற்காக பலியான மரித்து 3ஆம் நாள் ஜீவனோடு எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதிலே மறுப்பு தெரிவிக்கிறான். பாவ மன்னிப்பிலிருந்து இன்னும் நித்திய ஜீவன் கிடைப்பதிலிருந்து அவன் தூரமாயிருக்கிறான். நாமும் நம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இந்த சுவிசேஷ வார்த்தையை புரியாதவர்களாய் இருக்கிறோமா? அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமா? கண்கள் இருந்தும் காணாதவர்களாக, காதிருந்தும் கேளாதவர்களாக நடந்து கொள்கிறோமா? இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்கிறது. இந்த சுவிசேஷ வசனத்தை தள்ளி விடுகிறது. நம்மளை நரகத்திற்கு பாத்திரவான்களாய் மாற்றுகிறது. தேவன் இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ளும்படி, இன்னும் தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்வாராக.